நான் மனிதனே, நான் சாதாரணமானவன். எனது மனதில் பட்டதை எடுத்துச் சொல்லியிருக்கிறேன். இதுதான் உறுதி. இதை நீங்கள் நம்பித்தான் ஆக வேண்டும் என்று சொல்லவில்லை. ஏற்கக்கூடிய கருத்துக்களை உங்கள் அறிவை கொண்டு நன்கு ஆராய்ந்து கொண்டு கொள்ளுங்கள். மற்றதை தள்ளிவிடுங்கள். எந்த காரணத்தை கொண்டும் மனித தன்மைக்கு மீறிய எந்த குணத்தையும் என் மீது சுமத்தி விடாதீர்கள். நான் தெய்வத்தன்மை பொருந்தியவனாக கருதப்பட்டு விட்டால் மக்கள் என் வார்த்தைகளை ஆராய்ந்து பார்க்க மாட்டார்கள். நான் சொல்லுவதை நீங்கள் நம்புங்கள். நான் சொல்லுவது வேத வாக்கு. நம்பாவிட்டால் நரகம் வரும், நாத்திகர்கள் ஆகிவிடுவீர்கள் என்று வேதம் சாத்திரம் புராணம் கூறுவது போல கூறி நான் உங்கள் அடுக்குமுறைக்கு ஆளாக்கவில்லை. நான் சொல்லுவது உங்களுடைய அறிவு, ஆராய்ச்சி, உத்தி, அனுபவம் இவைகளுக்கு ஒத்து வரவிட்டால் தள்ளிவிடுங்கள். ஒருவனுடைய எந்த கருத்தையும் மறுப்பதற்கு யாருக்கும் உரிமை உண்டு. ஆனால் அதனை வெளியிடக்கூடாது என்பதற்கு எவருக்கும் உரிமை கிடையாது. இதை சொன்னவர் தந்தை பெரியார். இன்று அவருடைய பிறந்த நாள். அவருக்கு நாம் ஏகமானதோடு அனைவரும் பிறந்த நாள் வாழ்த்துக்கள் கூறி மகிழ்வோமே.
தமிழ்நாட்டின் முதலமைச்சர், திராவிட மாடல் அரசின் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பெரியார் படத்தை திறந்து வைத்தார். அந்த பெரியார்
ஈரோட்டு பூகம்ப பெரியார், வேந்தாடி வேந்தர் பெரியார், இங்கர்சால் பெரியார், தந்தை பெரியார், தந்தை பெரியார், தமிழரை படிக்கச் சொன்ன பெரியார், தமிழரை நாட்டாக்கிய பெரியார், தந்தை பெரியார், தந்தை பெரியார். வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே.